நம்ம Super Singer Senior season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா Super Singer நாடக சபா ரவுண்ட் நடக்குது. இதை மாக்கப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதுல அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் முன்னிலையில நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே விஜய் டிவியில சீரியல் நடக்கிற விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து நாடக சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து Super Singer மேடையிலேயே ரொம்ப அழகா நாடகம் போட்டு அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior season 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அப்படியே இசை நான் இளையராஜா போலவே அவர் குரலே சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Saran Raja. அவர் இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா நடந்த நாடக சபா ரவுண்ட்ல பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல வர சரண்யாவோட சேர்ந்து நாட்டுப்புற மற்றும் மக்கள் இசை பாடல்கள் ஸ்டேஜ்ல பாடும்போது போடுற ஜோக்கர் வேஷம்லாம் போட்டு வந்து ஜிஞ்சினுக்கா பாடலையும் ஒரு நாட்டுப்புற பாடலையும் எடுத்து அவங்க ரெண்டு பேருமே சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த பாடலை அவங்க பாடிட்டு இருக்கும்போது அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே செம்ம என்ஜாய் பண்ண, அதில் குறிப்பாக அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது, நீங்க ஏற்கனவே இந்த மேடையில் ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் பண்ணுவேன், அதில் வேஷம் போட்டே ஆடுவேன்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் அது இந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய மிஸ்கின் அவர்கள், உனக்கு பாடுற திறமை மட்டும் இல்லை, ரொம்பவே அற்புதமாக நடிக்கிற திறமையும் இருக்கு, அதை ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நம்ம Saran Raja அவர்களை பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் இளையராஜா குரல்ல வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம சரண்ராஜாவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த நாடக சபா ரவுண்ட்ல பாண்டியன் ஸ்டோர் சரண்யாவோட சேர்ந்து அப்படியே ஒரு நாடகத்தை கண் முன்னாடி கொண்டு வந்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும்,
அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior season 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.